ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கோம். திருவிழான்றதுனால நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். நானும் shyam kutty தான் இருக்கோம். மாமா வந்து பெங்களூர் போயிருக்கிறதுனால வரல. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால சரி கோவிலுக்கு போகலான்ட்டு நானும் shyam kutty, அம்மா, அஸ்வந்த் 4 பேரும் தான் வந்தோம். இங்கே பாருங்கள், வெள்ளிக்கிழமைனா நிறைய சாமி வர வச்சு காப்புலாம் கட்டுவாங்க. சரி, நான் வந்து ஃபஸ்ட்டு நிறைய பேர் ஆடிட்டு இருந்தாங்க. நான் அப்போ வீடியோ எடுக்கலை. ஏன்னா சரி இது ஃபைனலாக சமயபுரம் மாரியம்மனை கூப்பிட்டு அப்படியே முடிச்சிடுவாங்க. சரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சுன்றதுனால தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். இது என்ன மோளம் அடிச்சுட்டு வராங்கன்னா, காப்பு கட்டி ஒரு வாரம் வரையும் சாமி ஊர்வலம் மாதிரி வரும். குடத்துல வந்து அம்பாள் மாதிரி அலங்கரிச்சுட்டு கொண்டு வருவாங்க சாயந்தரத்தில். அதுதான் சரி இன்றைக்கி சாயந்தரம் வந்துச்சு. சரி இதை அப்படியே அட்டாச் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ எடுத்தேன். இது வந்து சாமி வரத்துக்கு முன்னாடி மோளம் அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா சாமி வருதுன்னு என்ன ஒரு அறிகுறிக்காக மோளம் அடிச்சுட்டு போவாங்க. இங்கே பாருங்கள், சுவாமி வராங்க பாருங்கள். பம்பக்காரண்ணாவும் கூடவே வருவாங்க. எங்கள் தெருக்கு தான் வந்துடுச்சு. எங்கள் தெருக்கு வந்து எப்பயுமே ஒரு 7:30 மணி 8 மணிக்காக தான் வரும். இந்த வாட்டி என்னன்னு தெரியல, சீக்கிரமாகவே வந்துடுச்சு. ஒரு 6 மணிக்கெல்லாமே வந்துடுச்சு. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் படவேட்டம்மன். எங்கள் குலதெய்வமும் படவேட்டம்மன் தான். இங்கே பாருங்கள், சுவாமி வந்து எங்கள் தெருக்கு வந்துடுச்சு. இந்த கோவில் வந்து ரொம்ப சின்னது தான். ஆனால் வருஷம் வருஷம் இந்த திருவிழா வந்து ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. நிறைய பேர் காப்பு கட்டி அலகு குத்தி உரல் இழுத்து காரு இந்த மாதிரி வண்டியெல்லாம் இழுப்பாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன். இங்கே பாருங்கள், பம்பக்காரண்ணா வந்து கொஞ்ச நேரம் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட நின்று பம்பை அடிச்சிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக எல்லாரும் தீபார்த்தனைலாம் கொடுத்துட்டு எங்கள் வாசலுக்கு தான் வரப்போகுது சுவாமி. இன்னும் அம்மாவும் அக்காவும் தான் தீபார்த்தனை கொடுக்க போனாங்க. சரி நான் இது உங்கள் கூட இந்த சாமியை காமிக்கணும்னு தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் வாசல்கிட்ட சாமி வரப்போகுது. அம்மா தான் தீபார்த்தனை தட்டு கொடுத்தாங்க. shyam kutty வந்து இந்த மோள சத்தத்துக்கெல்லாம் shyam kuttyயும் அஸ்வந்தும் அப்படியே ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு ஆடிட்டு இருந்தாங்க. நான் அது வீடியோ எடுக்கலை. ஏன்னா தினமும் தானே சாமி வரப்போகுது, சரி இன்னொரு நாள் எடுத்துக்கலான்ட்டு நான் எடுக்கலை. இங்கே பாருங்கள். சரி சுவாமிக்கு தீபார்த்தனைலாம் கொடுத்து முடிச்சுட்டு அக்காவும் அம்மாவும் உள்ளே போயிட்டாங்க. நானும் அஸ்வந்த் shyam kutty 3 பேரும் வெளியவே நின்று இருந்தோம். shyam kutty பாருங்கள், அந்த மோள சத்தத்துக்கு அவனுக்கு ஆனால் ரொம்ப என்ஜாய் பண்ணான். சாமி கூடயே போகணுன்ட்டு அவன் மட்டும் போகிறான் பாருங்கள். அவன் என்ன தான் பண்ணுறான்னு நான் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து சரி அவன் போகிறானே நான் போய் தூக்கலான்ட்டு போகும்போது, இருக்கா நான் போய் தம்பியை தூக்கிட்டு வரேன்ட்டு அஸ்வந்த் தான் போய் தூக்கிட்டு வந்தான். இங்கே பாருங்கள், அவனால் தூக்கவே முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் இறக்கி விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தூக்கிட்டு வந்தான். சரி வீட்டுக்குள்ளே வந்துன்னு ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிடான்ட்டு சரி அம்மா வந்து சரி கோடி வரையும் போயிட்டு வரலாம், முச்சந்தி வரையும் போயிட்டு வரலான்ட்டு போனாங்க. கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அஸ்வந்த் வந்து சைக்கிளில் ஓட்டிகிட்டு வந்தான். பின்னாடி வந்து shyam kuttyயை உட்கார வச்சு அவன் மட்டும் ஓட்டிகிட்டு வரான் பாருங்கள். ஃபஸ்ட்டு அம்மா பிடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தெரு முக்குட்டுக்கே நாங்கள் வந்துட்டோம். சரி ஒரு ஓரமாக நிற்கலாம், சாமி வந்து கொஞ்சம் இடைவா வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து சாமிக்கு முன்னாடியே நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா ஒரு ஒரு வீட்டு வாசல்லையும் நின்று நின்று லேட்டாக சாமி வரும்ன்ட்டு நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம். வந்துட்டு சைக்கிளை ஒரு ஓரமாக நிறுத்திட்டு சைக்கிளை ஓரமாக நிறுத்திட்டோம். இங்கே பெஞ்ச் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க தெரு முக்குட்டில். இவங்க ரெண்டு பேரும் குட்டீஸ் வந்து அங்கேயே உக்காந்துட்டாங்க. சரி, நான் சாமி வர வரை நம்ம இங்கேயே இருக்கலான்ட்டு அஸ்வந்த் பாருங்கள், ஷாமுக்கு வந்து முத்தம்லாம் கொடுக்குறான், தோள் மேலே கையெல்லாம் போடுறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரி, சாமி வரத்துக்குள்ளே நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துடலான்ட்டு நான் ஃபோனு தான் எடுத்து வச்சேன். அதுக்குள்ளே ரெண்டு பேரும் அழகாக போஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். சாமியும் ஃபைனலாக தெரு முக்குட்டுக்கு வந்துடுச்சு. ஏன்னா எங்கள் தெரு முக்குட்டில் தான் வேறு ஒருத்தவங்களுக்கு மாற்றி விடுவாங்க. ஏன்னா ஒருத்தராலே ரொம்ப தூரம் தூக்கிட்டு வர முடியாதுன்றதுனால சரி இதை பார்க்கலான்னு தான் நாங்கள் ஓடி வந்தோம். ஏன்னா இது இங்கே தெரு முக்குட்டில் வந்து ஏஹா ஏஹான்ட்டு என்ன கத்துவாங்க. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அது அம்மா கிட்ட கேட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இது பாருங்கள், ஏஹா ஏஹான்னு கத்தி முடிச்சுட்டு சுற்றியும் போட்டுட்டு வேற ஒருத்தவங்களுக்கு சாமியை வந்து அப்படியே கை மாற்றி விடுறாங்க பாருங்கள். வேற ஒருத்தவங்க தான் இதுக்கப்புறம் தூக்க போகிறாங்க. இது கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு வந்துட்டு அப்புறம் வேற முச்சந்திக்கு போயிட்டு திரும்பி அதே மாதிரி ஏஹா ஏஹான்னு கத்திட்டு அதே மாதிரி மாற்றுவாங்க. இதை நீங்களே பாருங்கள். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு தான் நான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வர செவ்வாய்க்கிழமை தீமிதி திருவிழா கண்டிப்பாக நான் அதுவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அது அன்னைக்கு வந்து தான் ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. அது காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் என்னென்னலாம் பண்ணுறாங்க நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபைனலாக சாமிலாம் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அஸ்வந்த் வந்து வேகமாக சைக்கிளில் வந்துட்டான். அம்மா வந்து ஸ்லோவாக பின்னாடி வராங்க. நான் ஷாம் குட்டியை தூக்கிட்டு வரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.